ஆரோக்கிய மையத்திலேருந்து ஹீலர் வரலட்சுமி. கூடுவாஞ்சேரி கன்னிவாக்கத்தில் எங்களோட கிளினிக்கில் மாதத்துக்கு ஒரு தடவை இலவசமாக அக்குபஞ்சர் முகாம் நடத்துவோம். சார் இதில் வந்து கலந்துக்கிட்டாங்க. இப்போ அவரோட ஃபீட்பேக் கொடுக்க போகிறாங்க. Thank you.
என் பேர் வெங்கடகிருஷ்ணன்.
கையில் பிடிச்சிக்கோங்க சார்.
என் பேர் வெங்கடகிருஷ்ணன். நான் கூடாஞ்சேரியிலேருந்து வரோம். என்னுடைய ஏஜ் வந்து 65 ஆகுது. எனக்கு ஹார்ட்டு கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்க மாதிரி இருந்தது. அதனால் நான் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்காக வந்திருந்தேன். ஃபஸ்ட்டு ஒரு சிட்டிங் வந்திருந்தேன். ஓரளவுக்கு நிறைய ஒரு 50% ரிலாக்ஸ் ஆகிருந்தது. இப்போ செகண்ட் டைம் வந்திருக்கோம். இன்றைக்கும் கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸ் ஆகிருக்கு. அவங்க மந்த்லி ஒன்று ஃப்ரீ கேம்ப் போடுறாங்க. இது மருந்து இல்லாத ட்ரீட்மெண்ட்டு. இந்த ட்ரீட்மெண்ட்டால் நிறைய ரிலாக்ஸ் ஆகுது. அதனால் இதை வந்து நீங்களும் ஃப்ரீயாகவோ இல்லை அவங்க அட்வைஸ் பிரகாரம் டாக்டர் என்ன சொல்கிறாங்களோ அது போல் ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கிட்டு இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாக்கா மோஸ்ட்லி 100% இந்த டிசீஸ்லேருந்து நம்ம ரிலீவ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. என்னோடய ஏஜுக்கு இது நான் எவ்வளோ ரிலீஃபாக இருக்குது. இதையும் நீங்களும் ஃபாலோ பண்ணி ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு ரிலீவ் ஆகணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
Thank you sir.
Thank you.